Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம hariyali chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் eight hundred gram முழு லெக் பீஸ் வாங்கியிருக்கேன். இல்லை இது போல் நல்லா கட்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு புடி புதினா, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, ஒரு மூணு டீஸ்பூன் தயிர், ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு அரைச்சது. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ நான் புதினாவும் கொத்தமல்லியும் போட்டேன். இப்போ பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். அது கூட மூணு டீஸ்பூன் தயிர். உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா கூட நீங்கள் தயிர் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ நான் இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த சிக்கனில் தனியாத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் முதல்ல போட்டு, அதுக்கப்புறம் அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டுக்கலாம். இப்போது கசூரி மேத்தி அது ஒரு டீஸ்பூன் நல்லா இது போல் நுணுக்கி போட்டுங்க. கூடவே உப்பு, சீரகத்தூள் இதையும் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவையும் இதில் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பெசரி விடலாம். எல்லாம் அந்த கட்ஸ் உள்ளதெல்லாம் போகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இது போல் எல்லா பீசஸ்லேயும் நல்லா அந்த மசாலா படுற மாதிரி நல்லா தடவி விட்டு நல்லா பெசரி இது போல் அப்படியே இந்த சிக்கனை நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. நாலு மணி நேரத்துக்கு பிறகு இப்போ இந்த சிக்கன் எடுத்து தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்படி ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டு இதை ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததும் இதை திருப்பி போட்டு இப்போ மூடி போட்டு இதை மூடி வச்சிடலாம். இப்போது மறுபடியும் மூடியை திறந்துட்டு அடுத்த பக்கத்தை திரும்பவும் பெரட்டி போடுங்க. போல் ஒரு நாலு தரம் பெரட்டி போட்டு மூடி வைங்க. அப்போ தான் அது நல்லா வேகும். இது நல்லா ரோஸ்ட் ஆன பிற்பாடு இப்போ நீங்கள் எடுத்து அதை சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் மற்ற ரெண்டு பீஸையும் அதே போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மசாலாலாம் நிறையா அதில் இருக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கனை இப்போ பரிமாறுறதுக்கு முன்னாடி இந்த நாலு பீஸுக்கு நடுவில் ஒரு கிண்ணத்தை வச்சு ஏற்கனவே தீ மூட்டி வச்சுருக்கிற ஒரு கறி துண்டை எடுத்து அதில் வச்சு அது மேலே ஒரு டீஸ்பூன் நெய்யை ஊற்றுங்க. இப்போ அதிலேருந்து புகை வரும். இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். அந்த புகை அந்த சிக்கன் ஃபுல்லாக பரவிடும். அதுக்கப்புறம் அது சாப்பிடும்போது அந்த புகை வாசனையோடு நம்ம சாப்பிட்லாம். அப்போ தான் ஒரிஜினல் hariyali chicken மாதிரியே இருக்கும். இந்த ஸ்டெப்பு கண்டிப்பாக விடாமல் செய்யணும்.
ஓகே, இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் வெங்காயம் வச்சு இதை சர்வ் பண்ணலாம். சாப்பிடும்போது ஒவ்வொரு பீஸ்லேயும் எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சி ஊற்றி அதை சாப்பிடுங்க. கூடவே புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, மயோனீஸ் இதெல்லாம் ஏதாவது வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, see you on my next video. Bye bye.